நாமலின் கருத்துக்கு பதிலடி கொடுத்த கனடாவின் பிரம்டன் மேயர். செம்மணி பகுதியில் ஆரம்பிக்கப்பட்டது அகழ்வு பணிகள், ஊடகவியலாளர்களுக்கு செல்வதற்கு தடை. சர்வதேச சமூகம் தலையிட வேண்டும், கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் அவசர கோரிக்கை. 7 மாதங்களில் உப்பின் விலையை 400 ரூபாவாக உயர்த்திய அரசாங்கம், விமல் வீரவன்ச குற்றச்சாட்டு. நாட்டில் மரக்கறிகளின் விலை சடுதியாக அதிகரிப்பு. நானுஓயாவில் விபத்துக்குள்ளானது எரிபொருள் பவுசர். அனுர வெளியிட்ட அந்த கருத்து கொந்தளிக்கிறார் சுமந்திரன். இலங்கையில் மீண்டும் ஏற்பட்ட கோர விபத்து, பெண்கள் உட்பட சிலரின் நிலைமை கவலைக்கிடம். கனடாவில் உருவாக்கப்பட்ட தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என கனடாவின் பிரம்டன் மேயர் பேட்ரிக் பிரவுன் தெரிவித்தார். தன்னுடைய எக்ஸ் தள பதிவில் அவர் இவ்வாறு குறிப்பிட்டார். அதில் மேலும் தெரிவிக்கையில், தமிழினப்படுகொலை நினைவு தூபிக்கான நாமல் ராஜபக்ஷவின் எதிர்ப்பு அந்த குடும்பத்தின் கரங்களில் அப்பாவிகள் கொல்லப்பட்டதை அங்கீகரிக்கும் சரியான பாதையில் நாம் சென்று கொண்டிருக்கிறோம் என்பதற்கான உறுதியான சமிக்ஞையாகும். ராஜபக்ஷ குடும்பம் இனப்படுகொலை இடம்பெறவில்லை என்று உறுதியான நம்பிக்கை கொண்டிருந்தால் நீதியை குழப்புவதற்கான நடவடிக்கைகள், வழக்கு விசாரணையிலிருந்து மறைந்திருத்தல் போன்றவற்றை கைவிட்டுவிட்டு சர்வதேச விசாரணைகளுக்கு முழுமையாக ஒத்துழைக்க வேண்டும். ராஜபக்ஷ குடும்பம் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்கள் Pol Pot, Slobodan Milosevic, Heinrich Himmler மற்றும் புலிசியான் ஹபுகா ஆகியோர் இழைத்த மனித குலத்துக்கு எதிரான குற்றங்களுடன் போட்டியிடும் அளவுக்கு மோசமானவை. கனடாவில் உருவாக்கப்பட்ட தமிழர் இனப்படுகொலை நினைவு தூபியை ராஜபக்ஷ குடும்பம் எதிர்ப்பது அந்த நினைவு தூபிக்கு கிடைத்த கௌரவமாகும் என்றும் அவர் இதன்போது மேலும் தெரிவித்தார். செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் சற்று முன்னர் ஆரம்பிக்கப்பட்டுள்ளன. செய்தி சேகரிப்பதற்கு ஊடகவியலாளர்களுக்கு அனுமதி வழங்கப்படவில்லை என்றும் தெரிவிக்கப்படுகிறது. யாழ் செம்மணி பகுதியில் மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதிகளில் அகழ்வு பணிகள் வியாழக்கிழமை இடம்பெற்றன. கடந்த பிப்ரவரி மாத ஆரம்பத்தில் செம்மணி பகுதியில் உள்ள இந்த மயானத்தில் அபிவிருத்தி பணிகளுக்காக குழிகள் வெட்டப்பட்ட போது அதற்குள் இருந்த மனித எச்சங்கள் மீட்கப்பட்டன. இது தொடர்பில் காவல்துறையிடம் வழங்கப்பட்ட முறைப்பாட்டுக்கு அமைய விடயத்தை காவல்துறையினர் நீதிமன்றின் கவனத்துக்கு கொண்டு சென்றதை தொடர்ந்து பிப்ரவரி 20ஆம் தேதி சம்பவ இடத்தில் நீதவான் ஆய்வுப் பணிகளை மேற்கொண்டார். இதன்போது மனித எச்சங்கள் மீட்கப்பட்ட பகுதியை ஆய்வுக்குட்படுத்தவும் தொடர்ந்து அகழ்வு பணிகளை முன்னெடுக்கவும் தீர்மானிக்கப்பட்டது. வடக்கில் தமிழர்களின் நிலையிருப்பை உறுதிப்படுத்த சர்வதேச சமூகம் அவசரமாக தலையிட வேண்டும் என தமிழ் தேசிய பேரவையின் பிரித்தானியா, இந்தியா, கனடா, ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதிகளிடம் வலியுறுத்தியுள்ளதாக தமிழ் தேசிய பேரவையின் தலைவரும் நாடாளுமன்ற உறுப்பினருமான கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் தெரிவித்தார். கஜேந்திரகுமார் தமிழ் தேசிய பேரவையினருக்கும் பிரித்தானிய உயர்ஸ்தானிகர் அன்று பற்றிகேயும் இந்திய துணை தூதுவர் பாண்டேவுடன் மற்றும் ஐக்கிய நாடுகள் சபையின் வதிவிட பிரதிநிதி மகான்ட்ரி பிரெஞ்சியுடன் கனடிய உயர்ஸ்தானிகருக்கும் இடையிலான சந்திப்பு கொழும்பில் உள்ள அந்தந்த தூதுவராலயங்களில் நேற்று இடம்பெற்றது. இந்த உயர்ஸ்தானிகருடனான சந்திப்பின் பின்னர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம் ஊடக அறிக்கை ஒன்றை வெளியிட்டுள்ளார். இந்த சந்திப்பின் போது கடந்த 2025 மார்ச் 28ஆம் தேதி வெளியிடப்பட்ட வடமாகாணத்தின் வவுனியா தவிர்ந்த 4 மாவட்டங்களில் சுமார் 6000 ஏக்கர் காணியை அரச காணியாக சுவீகரிக்கும் அரசின் வர்த்தமானி அறிவிப்புக்கு எதிராக நாம் எமது ஆட்சேபனைகளை தெரிவித்துள்ளோம். 3 மாத காலத்தில் மக்கள் தமது காணிகளுக்கான ஆவணங்களை சமர்ப்பித்து உரித்தை உறுதிப்படுத்த வேண்டும் என்ற அந்த நிலைப்பாட்டை அரசு மீள பெற்றுக் கொள்ள வேண்டும் என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். 7 மாதங்களில் உப்பின் விலை 400 ரூபாவாக உயர்வடைந்துள்ளதாக தேசிய சுதந்திர முன்னணியின் தலைவர் விமல் வீரவன்ச குற்றம் சுமத்தியுள்ளார். ஒரு பேக்கெட் உப்பின் விலை 60 ரூபாவாவதற்கு 76 வருடங்கள் சென்றதாகவும் 7 மாதங்களில் அது 400 ரூபாவாக உயர்வடைந்துள்ளதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டின் எந்தவொரு அரசாங்கமும் உப்பு, அரிசி போன்றவற்றில் இந்தளவு தரகு பணம் சம்பாதித்தது இல்லை என்றும் அவர் குறிப்பிட்டார். தற்போதைய அரசாங்கத்தில் எந்த ஒரு இயலாமையும் மூடி மறைத்துக் கொள்ள கடந்த அரசாங்கத்தை குற்றம் சுமத்துவது வாடிக்கையாகிவிட்டதாகவும் அவர் தெரிவித்தார். நாட்டில் மரக்கறி வகைகளின் விலைகள் வெகுவாக உயர்வடைந்துள்ளன. இவ்வாறு மரக்கறிகளின் விலை உயர்வு காரணமாக நுகர்வோர் பெரும் அசௌகரியங்களை எதிர்நோக்க நேரிட்டுள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. சில மரக்கறி வகைகள் கிலோ ஒன்று 1000 ரூபாவுக்கும் அதிகமாக விற்பனை செய்யப்படுகிறது. நாட்டில் நிலவும் சீரற்ற காலநிலை காரணமாக இவ்வாறு மரக்கறிகளின் விலைகள் உயர்வடைந்துள்ளதாக மரக்கறி விற்பனையாளர்கள் தெரிவித்துள்ளனர். மரக்கறி வகைகள் அழிவடைந்ததால் தட்டுப்பாட்டு நிலை உருவாகியுள்ளதாகவும் அவர்கள் குறிப்பிட்டுள்ளனர். நுவரெலியா ஹட்டன் பிரதான வீதியில் நானுஓயா கிளாரண்டன் பகுதியில் பயணித்த பவுசர் ஒன்று நேற்று மாலை தடம் புரண்டு விபத்துக்குள்ளானது. கொழும்பிலிருந்து ஹட்டன் வழியாக வெளிவடை நோக்கி பயணித்த போதே இந்த விபத்து இடம்பெற்றது. குறித்த பவுசரில் 33,000 லிட்டர் டீசல் மற்றும் பெட்ரோல் வெவ்வேறாக பிரித்திருந்ததாகவும் பெருமளவிலான எரிபொருள் இந்த விபத்தில் வெளியேறி வீணாகியுள்ளதோடு குறித்த பகுதியில் பரவியுள்ளதாகவும் போலீசாரின் ஆரம்பகட்ட விசாரணையில் தெரியவந்தது. பவுசர் கவிழ்ந்ததை அடுத்து வழிந்தோடிய பெட்ரோல் டீசலை பெருந்திரளான பொதுமக்கள் நீண்ட வரிசையில் காத்திருந்து சேகரித்துச் சென்றனர். எனினும் குறித்த விபத்துக்கான காரணம் இதுவரை தெரியவராத நிலையில் மேலதிக விசாரணைகளை நானுஓயா போலீசார் மேற்கொண்டு வருவதாக தெரிவிக்கப்பட்டுள்ளது. எதிர்க்கட்சிகள் உள்ளூராட்சி மன்றங்களில் அதிகாரத்தை நிறுவுவது தொடர்பாக ஜனாதிபதி AnuraKumara Dissanayake வெளியிட்ட கருத்துக்களை தமிழரசுக் கட்சியின் பொதுச் செயலாளர் MA Sumanthiran நிராகரித்துள்ளார். அதனை கடுமையாக விமர்சித்துள்ளார். இது தொடர்பில் சுமந்திரன் ஜனாதிபதி AnuraKumara Dissanayake கூட்டம் ஒன்றில் பேசிய செய்தியொன்றை தன்னுடைய எக்ஸ் கணக்கில் பகிர்ந்து விமர்சனத்தை முன்வைத்தார். தேசிய மக்கள் சக்திக்கு வழங்கப்பட்ட பொது ஆணையை அபகரிக்க முயற்சித்தால் கடுமையான நடவடிக்கை எடுக்கப்படும் என்றும் நாடாளுமன்றில் தனக்கு 3/2 பங்கு பெரும்பான்மை இருப்பதை நினைவில் கொள்ளுமாறும் நேற்று ஜனாதிபதி எதிர்க்கட்சிகளுக்கு எச்சரிக்கை ஒன்றை வெளியிட்டதை அடுத்து சுமந்திரன் இவ்வாறு தெரிவித்தார். இதன்படி 3/2 பெரும்பான்மை இருப்பதாகவும் தன்னிடம் நிறைவேற்று அதிகாரம் உள்ளதாகவும் ஜனாதிபதி மிரட்டுவதாக சுமந்திரன் சுட்டிக்காட்டினார். இந்நிலையில் அதிகாரம் கெடுவிக்கும், முழுமையான அதிகாரம் முற்றிலும் கெடுவிக்கும் என அவர் பகிரங்கமாக தெரிவித்தார்.
ஆளும் கட்சி முதலில் சட்டத்தை மதித்து நடக்க கற்றுக்கொள்ள வேண்டும் என ஐக்கிய மக்கள் சக்தியின் நாடாளுமன்ற உறுப்பினர் முஜிப் ரஹ்மான் தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற ஊடக சந்திப்பொன்றில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே அவர் இவ்வாறு தெரிவித்தார். அங்கு தொடர்ந்து கருத்து வெளியிட்ட முஜிபுர் ரஹ்மான், உள்ளூராட்சி மன்றங்களில் ஆட்சி அமைப்பது தொடர்பில் சட்டத்தில் தெளிவான விளக்கங்கள் காணப்படுகின்றன. அவ்வாறான நிலையில் உள்ளூராட்சி மன்றங்களில் பெரும்பான்மையை தேடிக் கொள்வதற்கு முன்னதாக அரசாங்கம் அதை தெளிவாக வாசித்து பார்க்க வேண்டும். அரசாங்கம் பெரும்பான்மையை பெற்றுக்கொள்ள சபைகளில் அவர்கள் ஆட்சி அமைக்க நாங்கள் தடையாக இருக்க மாட்டோம். நாங்கள் ஆட்சி அமைக்கும் வாய்ப்பை கொண்டுள்ள சபைகளில் அவர்கள் முட்டுக்கட்டையாக இருக்கக்கூடாது என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். நுவரெலியாவில் இருந்து கண்டி நோக்கி சென்ற வேன் ஒன்று ரம்பொடை பகுதியில் நேற்று பிற்பகல் விபத்துக்குள்ளானதில் பலர் காயமடைந்தனர். அவர்களில் சிலர் ஆபத்தான நிலையில் இருப்பதாக வைத்தியசாலை வட்டாரங்கள் தெரிவிக்கின்றன. ஆபத்தான நிலையில் இருப்போர் மேலதிக சிகிச்சைக்காக கண்டி மற்றும் பேராதனை மருத்துவமனைகளுக்கு மாற்றப்பட்டுள்ளனர். இந்த விபத்தில் வேன் ஓட்டுநர் உட்பட 4 ஆண்கள், 10 பெண்கள் மற்றும் 6 சிறுவர்கள் காயமடைந்துள்ளதாக தெரிவிக்கப்படுகிறது. காயமடைந்தவர்களில் ஒரு பெண் மற்றும் 2 சிறுவர்கள் கொத்மலை மருத்துவமனையிலும் மீதமுள்ளவர்கள் கம்பளை மருத்துவமனையிலும் அனுமதிக்கப்பட்டுள்ளதாக போலீஸ் ஊடக பேச்சாளர் அலுவலகம் குறிப்பிட்டுள்ளது. பெரும்பாலும் வடக்கு கிழக்கு தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் ஆட்சி அமைப்பது என்பது சிரமமான விடயமாகும். ஏனெனில் அவர்களின் பெரும்பான்மை என்பது பெரும்பான்மை இனத்தவர்கள் என்ற அடிப்படையில் தென்னிலங்கையில் சாத்தியமாகும் என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஞானமுத்து ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மட்டக்களப்பு செட்டிப்பாளையத்தில் நேற்றைய தினம் இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். என்றாலும் அது வடகிழக்கில் சாத்தியமில்லை. ஏனென்றால் தென்னிலங்கை சார்ந்த கட்சிகள் சமத்துவம் பேசினாலும் சமத்துவ அடிப்படையில் தீர்வுகளை காண்பதற்கு முன்வரவில்லை என்பதை கடந்த 6 மாத காலத்துக்குள் மக்கள் விளங்கிக் கொண்டுள்ளனர். புரிந்துணர்வு, விட்டுக் கொடுப்பு, பெருந்தன்மை என்ற அடிப்படையில் சபைகளை அமைக்க வேண்டிய தேவை இருக்கிறது. அதை எமது உறுப்பினர்கள் தங்களுடைய கௌரவத்தை தாழ்த்திக் கொள்ளாமல் முன்வருவார்கள் என்ற நம்பிக்கை எனக்கு இருக்கிறது என அவர் இதன்போது தெரிவித்தார்.